Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரம ரொம்ப ஜாலியா தெருவுல அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கிறாப்புல. அங்க வர்ற ரிஷி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பரமனை கூப்பிட்டு வச்சு கொஞ்ச நேரம் நில்றா அப்படின்னு சொல்லிட்டு, நீ தானே அந்த மியூசிக் டைரக்டரை வரவிடாம பண்ணுன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பரம, நான் தான் அந்த மியூசிக் டைரக்டரை வரவிடாம பண்ணுனதுக்கு சாட்சி உங்ககிட்ட இருக்கா, சாட்சி இல்லாமலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. இப்ப இளமதியை வேறையா வீட்டுல இல்ல, இளமதியை நீ தானே எங்கேயோ வெளியே அழைச்சிக்கிட்டு போன அப்படின்னு சொல்ல, ஆமா இளமதி பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் பாட்டு கேட்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதை தான் நான் நிறைவேற்றி வச்சேன், இப்ப இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்க, இதுக்கப்புறம் நீ இளமதியை பார்க்கவோ பேசவோ கூடாது, இளமதி வீட்லயும் இருக்கக்கூடாது, ஏன்னா இன்னும் மூணே மாசத்துல இளமதிக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது, நான் இளமதியை பொண்ணு கேட்டு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாப்புல. அப்பதான் பரமனுக்கு புரியுது, ஸோ நீ இது நாள் வரைக்கும் பண்ணுனதுக்கு என்ன காரணம்னு தெரியாம இருந்துச்சு, இப்பதான் தெரியுது, இதுதான் காரணமா அப்படின்னு நம்ம பரமன் கேட்க, ஆமா தெரிஞ்சுக்கிட்டல, இதுக்கப்புறம்னாச்சும் இளமதியை பாக்குறதை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாப்புல. அது வரைக்கும் பரமன் ஜாலியா இருந்தாப்புல. இப்ப இப்படி ஒரு விஷயத்த சொல்ல நம்ம பரமனுக்கு மனசே விட்டு போச்சு. நம்ம பரமனுக்கும் இப்ப இளமதியை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ அதனால நம்ம பரமன் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. இந்த பக்கம் இளமதியோட அம்மா டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படியாச்சும் இளமதியை அந்த ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட பெட்டி படிக்க மூட்டை துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி ஒரு டிராமாவை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இளமதி கடையை பூட்டிட்டு வந்தா இவங்க அம்மாவோட தொல்லை தாங்கல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதி கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிக்கல இல்லையா, அதனால என் பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இளமதியோட அப்பாவும், ஏன் இளமதி நீ கல்யாணம் பண்ணணும்ல, அதுக்காக தானே நாங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்படுறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நீ வந்து கல்யாணம் பண்ணலை அப்படின்னா என் பணத்துக்கு மேலே தான் நீ கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு இளமதியோட அம்மா பிளாக்மெயில் பண்ணி கதவை சாத்திக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே வீட்டில். இந்த பக்கம் ரிஷியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்களாட்டிருக்கு. ஸோ ரிஷியோட ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தருக்கு கல்யாணம் மட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருப்பாங்களாட்டுக்கு. அப்போ நம்ம ரிஷியோட காதல் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. ரிஷியோட அப்பா அம்மாவும் இதை பார்த்துட்டு, நீ இளமதியை பிடிக்கும்னு தான் சொல்லுவ, இந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது, கவலைப்படாத, அந்த பொண்ணையும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பரம கலாமா வீட்டுக்கு போறாப்புல. அங்கே போய் பார்த்தா கலாமாவோட அசிஸ்டண்ட்டை பார்க்கும்போது இளமதி மாதிரியே தெரியுது நம்ம பரமனுக்கு. நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு கலாமாவோட அசிஸ்டண்டையே கேள்வி கேட்குறாப்புல. என்ன நான் இங்கே தானே இருந்தேன், என்னை தான் அம்மா இங்கே தானே பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, நீ வந்தால் சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க ஆ அப்படின்னு இழுத்துட்டு போயிட்டு சாப்பாடு போடுறாங்க. ஆனால் நம்ம பரமனுக்கு அது இளமதி மாதிரியே தெரியுது. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.